தை ஒன்றன்று அவங்க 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 தாயோடையும் தந்தையோடையும் இருப்பார்கள். வீட்டோட இன்னைக்கு ஒரு நாள் முழுவதும் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு என்னுடைய தாய் வீடாக இருக்கக்கூடிய திருவெறும்பூர் தொகுதிக்கே இன்னைக்கு வருகை தந்திருக்கார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவர்களை நான் வருக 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 என்று நம்முடைய ஒட்டுமொத்த சூரியூர் பொதுமக்கள் சார்பாக அவரை நான் வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
சூரியூர்னா ஜல்லிக்கட்டுக்கு புகழ்பெற்ற மண் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே தெரியும். திருச்சிக்கு எப்படி மலைக்கோட்டை ஒரு அடையாளமோ, காவிரி ஆறு ஒரு அடையாளமோ, அதே மாதிரி சூரியூர் ஜல்லிக்கட்டும் திருச்சிக்கு ஒரு அடையாளம். இது உங்களுடைய நீண்ட வருட கோரிக்கை. உங்க கோரிக்கையை உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு அன்பில் மகேஷ் அவர்களிடத்துல நீங்க தெரிவிச்சீங்க. அவர் என்னிடத்துல முதலமைச்சரிடத்துல தெரிவிச்சு இன்னைக்கு மதுரை அலங்காநல்லூருக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டுள்ள இரண்டாவது ஜல்லிக்கட்டு மைதானம் என்ற பெருமையை இந்த சூரியூர் பெற்றிருக்கிறது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் திரு மகேஷ் அவர்கள் பொங்கல் பரிசாக காளை மாட்டு ஒன்றை எனக்கு பரிசாக அளித்திருக்கின்றார். அதற்கு நானே பெயர் வைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு இந்த ஊர் உங்களுடைய ஞாபகமாக சூரியூர் என்று பெயர் வைத்து அந்த மாடு வழங்கியதற்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நீ அடிச்சா உன்னை அழிப்போம். டக்கரு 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 இதுதான் என் ஊரு. டக்கரு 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 நீ மோதி பாரு.